Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே தொடர்ந்து நிறைய வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு முக்கியமான கோவில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா சென்னையில் தான் இருக்குது. எல்லாருக்கும் தெரிந்த கோயில் கபாலீஸ்வரர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஆதிகேசவ பெருமாள் கோயில் தான் இந்த கோயில். இந்த கோயிலில் அப்படி என்ன விசேஷம்? அதுவும் கபாலீஸ்வரர் கோயிலில் இருக்கிற மாதிரியே ஒரு தெப்பக்குளம் இருக்குது, ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு காம்பவுண்ட் இருக்குது, அது உள்ள கோயில் இருக்குது. அதே போல தான் ஆதிகேசவ பெருமாள் கோயிலும் மிகப்பெரிய கோயில், பழமையான கோயில். இந்த கோயிலில் நிறைய அதிசயமான சம்பவங்கள் நம்முடைய கிளையண்ட்ஸுக்கு வந்து நடந்திருக்கு. என்ன இந்த அதிசயமான சம்பவங்கள் அப்படின்னு பார்த்தா, நம்ம சென்னையை சேர்ந்த ஒருத்தர், அவர் வைரம் சம்பந்தப்பட்ட ஏதோ வியாபாரம் செய்கிறார். அவர் அடிக்கடி மும்பை போவார், வருவார். அது தொடர்ச்சியாக அது ஒரு வழக்கத்தில் வச்சுட்டு இருக்கிறார். இவர் ஒரு முறை அங்கே பாம்பேக்கு போய் இறங்குறாரு. இறங்குனோன்னே இவரோட கழுத்தை திருப்ப முடியல. ரொம்ப ஒரு கடுமையான வலியில் வந்து அவர் கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டார். அங்கே படுத்த படுக்கை ஆகிட்டார். அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு யாருடையோ நண்பர்களோட உதவியில் அங்கே போய் பார்த்தா இந்த கழுத்து எலும்புக்கு இடையில நரம்பு ஏதோ சிக்கி இருக்குது, ஏதோ சயாட்டிக்கோ ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்ற மாதிரி, அது ரொம்ப தீவிரமான நிலையில் இருக்குது, அது பல்ஜான மாதிரி ஆகி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி என்னவோ சொல்லி பயமுறுத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் போய் ஃப்ளைட் லேண்டிங் பண்ணும்போது அந்த லேண்டிங் ஸ்மூத் லேண்டிங்காக இல்லை, டபார்னு வண்டி கொஞ்சம் வேகமாக இறக்கிட்டான். அப்போ ஃப்ளைட்டில் இருந்த நிறைய பேர் வந்து கொஞ்சம் உடம்பு முதுகில் எல்லாம் வலி வந்தது. எனக்கு அப்போ ஒன்றும் இல்லை, அன்றைக்கி நைட்லேருந்து எனக்கு கழுத்தில் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு ஒரு ஃப்ளைட் மேலே பழிய போட்டார். ஆக மொத்தம் அவருடைய ஜாதகம் என்கிட்ட வந்தது. அவர் மெட்ராஸ் வந்துட்டோன்னே அவர் மனைவி ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்து எடுத்து பார்த்தா அந்த ஜாதகத்தில் அவருடைய ஜாதகத்தில் எலும்பை குறிக்கக்கூடிய கிரகத்தை சனி பார்வை செய்துட்டுருக்கு, கூட புதனும் சேர்ந்துருக்கு. அவ்வளோதான். புதன்றது நரம்பு கிரகம்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதே தான் இந்த ஆதிகேசவ பெருமாள் தான் இதுக்கு உகந்த ஒரு கோயில் அப்படின்றத தீர்மானம் பண்ணிட்டேன். ஆதிங்கிறது இங்கே சூரியனாக வரும், கேசவன்றது சனியாக வரும், பெருமாள்ன்றது புதனாக வரும். அதே காம்பினேஷன் உள்ள இறைவன் யார் அப்படின்னு தேர்ந்தெடுத்தா மெட்ராஸில் ரெண்டு இருக்குது. ஒன்று ஆதிகேசவ பெருமாள், இன்னொன்று கரியமாணிக்க பெருமாள். இந்த இரண்டு சாமியும் ஒரே போல பலன்களை செய்யக்கூடியது தான். பெருமாள்ன்றவர் புதனாக வந்துடுறாரு, அவர் தான் நரம்பை குறிக்கக்கூடியவர். இப்போ எலும்புக்கு இடையில இவருக்கு நரம்பு மாட்டிருக்கு, இந்த பிரச்சனை. இப்போ அதற்குண்டான கிழமையில இந்த கோவிலுக்கு தொடர்ச்சியாக போக சொல்லி இவரை நான் வந்து அனுப்பி வச்சேன். இவர்கிட்ட இன்னொரு விஷயமும் சொன்னேன். இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்த பிறகு உங்களுக்கு சதீஷ் இல்லைன்னா ஹரி நரசிம்மன்ற பேரில் யாராவது ஒருத்தவங்க புதுசாக அறிமுகம் ஆவாங்க அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அப்படி அறிமுகமான சமயத்தில் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து தீர்வு வந்துடும் அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பினேன். அவரும் அந்த கோயிலுக்கு நான் குறிப்பிட்ட கிழமையில் தொடர்ச்சியாக போக தொடங்கிட்டார். ஆனால் வலி ரொம்ப கடுமையான வலி தான். இந்த நேரத்தில் அவருக்கு மதுரையை சேர்ந்த ஒரு மருத்துவர், ஃபிசியோவோ யாரோ ஒருத்தர், அவர் நிறைய லண்டனில் மற்ற ஊர்களெல்லாம் இந்த சம்மந்தப்பட்ட படிப்பு படித்து இதுக்கே நிறைய டாக்டரேட் வாங்கினவராம். அந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான எலும்பு அந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் அதிகம் வருமா, அது சார்ந்த டாக்டரேட் படிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லிட்டார், இங்கே வந்து நீங்கள் அட்மிட் ஆகுங்க, 10 நாளில் உங்களுக்கு நான் வந்து அதை சரி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு இவர் சொன்னோன்னே இவருக்கு நம்ப முடியல. ஏன்னா டாக்டர்லாம் அந்த ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படி இப்படின்லாம் சொல்லி பயமுறுத்திருக்க நேரத்தில் இவர் நான் உங்களுக்கு குணப்படுத்துகிறேன்றாரு. நம்பவும் முடியல, நம்பாமையும் இருக்க முடியல. இவருடைய வேலைகளெல்லாம் விட்டுட்டு இவர் கிளம்பி அங்கே போயிட்டார். அந்த டாக்டருடைய பேர் என் பேர் தான், சதீஷ்குமார் தான். என்ன பேர் உள்ள ஆளை நீங்கள் சந்திப்பீங்க அப்படின்னு நான் சொன்னனோ இவர் சந்திக்கலை, வைத்தியரே அந்த பேர் உள்ள நபராக வந்துட்டார். அந்த நபர் போனோன்னே வைத்தியம் பார்க்க தொடங்கிட்டார். கரெக்டாக அவர் சொன்ன மாதிரி ஒரு 10 நாளில் அவர் கழுத்தில் போட்டிருக்க அந்த பெல்ட்டெல்லாம் கழட்டுற அளவுக்கு அவர் பண்ணிட்டார். அவருக்கு அந்த பிரச்சனை வந்து அப்போ வரலை. அதுக்கப்புறம் என்னென்னா அதுக்கப்புறம் ஒரு 5-6 மாதமும் இவர் பொறுத்து வந்து பார்த்துட்டாரு. இவருக்கு அந்த வலி வந்து திரும்ப வரலை. என்கிட்ட வந்து சொன்னார், சார் இது ரொம்ப அதிசயமாக வேலை செய்யுது சார் இந்த கோயில், எப்படி சார் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பேர் வந்துருச்சு அப்படின்னா, இந்த இறைவனுக்கு உண்டான பேர் உள்ள அதே கிரகங்கள் தான் நான் சொல்லி அனுப்பின அந்த 3 நபருடைய பெயர்களும். அப்போது இந்த கிரகம் வேலை செய்ய தொடங்கிருச்சு அப்படின்னா அந்த பேர் கொண்ட நபர் உங்களை தேடி வருவார்ன்றது அடையாளம். இந்த அடையாளத்தை கொண்டு இந்த விஷயம் தீர்மானமாகுமா சரியாகுமா இல்லையா அப்படின்றதையும் முடிவு பண்ணிடலாம். இப்படி தான் நான் சொல்லி அனுப்பிச்சது. அவருக்கு உடனடியாக அதுக்கு உண்டான தீர்வும் கிடைச்சிது. இது போல் சின்ன சின்ன சம்பவங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய அந்த கோயிலில் நடந்திருக்கு. வேறு யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்றதையும் பார்க்கணும் இல்லையா? இங்கேயும் கணவன் மனைவிக்குள்ளே உண்ட பிரச்சனைகள் நிறையா இருக்குது, முத்தி போச்சு, டைவர்ஸ் வரைக்கும் போகுது அப்படின்ற சூழ்நிலை உள்ளவங்களும் இந்த கோயில் போயிட்டு வந்தால் நிச்சயம் அதுக்கு தீர்வு கிடைக்குது. அவங்களுக்குள்ள ஒரு சமாதானம் ஏற்படுறதுக்கும் வழி உண்டு. இதுலேயே இன்னொரு வகையும் எடுத்துக்கலாம். ஒரு விஷயம் எடுத்தால் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு எடுத்துக்கிறோம் இல்லையா? சில இடத்துல 2 பேர் கணவன் மனைவிக்குள்ளே டைவர்ஸ் கிடைக்காம அது ரொம்ப போராடுவாங்க. யாராவது ஒருத்தவங்க அதில் போராட்டம் பண்ணிக்கிட்டு அது இழுத்துக்கிட்டே போகும். ஆனால் சேர்ந்து வாழ்கிறதுக்கு வழியே இல்லாத மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்டவங்களும் இந்த கோயிலுக்கு நம்பிக்கையாக தொடர்ந்து போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவை எதுவோ அது வந்து நிச்சயமாக நடக்கும். எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், தலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் இந்த கோவில் தான் மிகச்சிறந்த அருமருந்து. நீங்கள் என்னைக்குனாலும் இந்த கோயிலுக்கு நீங்கள் போகாமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கடக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை நம்ம நிச்சயம் சந்திப்போம். அப்படி உங்களுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுதுன்னா நீங்களும் இந்த கோயிலுக்கு போய் உங்கள் பிரச்சனையை எளிதாக தீர்த்துக்கலாம். இது போல் நிறைய கோயில்கள் அதிசயமான சம்பவங்களும் நம்ம ஊரில் நிறைய உண்டு. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.